குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஐந்துல சுக்கிரன், ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னா, ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான நிகழ்வு தனுசு ராசியை பொறுத்த மட்டும். அடுத்ததா அதே ஜூன் ஆறாம் தேதி ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைந்திருந்த புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல புதன் ஆட்சி பலம் அடையுது. ஆல்ரெடி அங்க குரு இருக்கிறார். குரு புதன் இணைவு, ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சு உங்களுடைய ராசியை பார்க்குது. ரொம்ப நல்ல விஷயம். இந்த புதன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி. கடகராசிக்குள்ள புதன் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி. ஒன்பதாம் அதிபதியினுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்குது. ஃபைனலாக இந்த மாத இறுதியில் மே மாதம் சாரி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசி ஐந்தாம் இடத்துலேருந்து சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இதனால என்னென்ன மிக முக்கியமான மாற்றங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த அடிப்படை வகுப்பு துவங்க இருக்குது. பத்து நாட்கள் தொடர்ந்து ஆன்லைனில் அந்த அடிப்படை வகுப்பு நடைபெறும். ஸோ நீங்கள் தாராளமாக அந்த வகுப்பில் கலந்துக்கலாம். அதற்குண்டான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது அதை விட ரொம்ப முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இருந்ததுன்னா, அந்த ஆர்வம் இருந்து இந்த வகுப்புக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். விருந்தே போடும் இந்த வகுப்பு உங்களுக்கு. தீனி இல்லை, விருந்தே போடும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஜோதிட வகுப்புகள் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வகுப்புகள் பல்வேறு தலைப்புகள் எடுத்திருக்கோம் ஆன்லைனில். இப்போ இலவசமாக பண்ணதில்லை. முன்னாடி ஒரு தாம்பூல பிரச்சனை மட்டும் பண்ணோம். இப்போது அடிப்படை ஜோதிடம் பண்ணலான்ட்டு வகுப்பு, அடிப்படை ஜோதிட வகுப்பு. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாம். இந்த வகுப்பினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்னவெல்லாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா, கிரகம்னா என்ன, ராசின்னா என்ன, அம்சம்னா என்ன, தசாபுத்தி, பாவக பலன், கிரக பலம், காரக காரகத்துவம், வக்ரம், நீசம், உச்சம், அஸ்தமனம், இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் பேசிக்காக கற்றுக்க போகிறீங்க. உங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, அடுத்ததெல்லாம் நடக்க காத்திருக்கு, ஸோ அதுக்கு நான் என்ன இருக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நீங்களே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கிற மாதிரி, தெரிஞ்சுக்கிற மாதிரி, ப்ரொடிக்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு வகுப்பாக இருக்கும். உறுதியாக பத்தாவது பத்தாவது நாள் வகுப்பு முடிவில் அது உங்களால் சொல்ல முடியும். ஓகே, இப்போது தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது? முதல்ல பொருளாதாரம். இரண்டாம் அதிபதி நான்கில், இரண்டாம் அதிபதியினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் அந்த ராசிக்கு இருக்குது. மே மாதத்திற்கு முன்பு ராகு கேது பயிற்சி கிடையாது, குரு பயிற்சி கிடையாது. சனி மார்ச் எண்டில் தான் பயிற்சியானார். இப்போ மே மாதத்திற்கு அப்புறம் அந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த மாதம் தான் வருது. ஜூன் மாதத்துலேருந்து அதை ஸ்டார்ட். குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குருவினுடைய பார்வை கூடவே சனியினுடைய பார்வையும் இருக்குது. இப்போ பொருளாதாரத்துக்கு குறைகள் எதுவும் கிடையாது. சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். சேமிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியும் உங்களால், எந்த பாதிப்பும் இல்லை. ராகு கேதுக்களுடைய அமர்வே ராகு மூன்றாம் இடத்துல ராகு இருந்து நல்ல பலனாக தான் தரும். ஒன்பதாம் இடத்துல கேது ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. தெய்வ அனுகூலத்தை பூர்ணமாக தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். தெய்வ சங்கல்பம் அதிகமாகும் இந்த காலகட்டம். பொருளாதார ரீதியான எந்த பிரச்சனைகளும் இல்லை, நல்லபடியாகவே ஸ்மூத்தாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஓகே, கணவன் மனைவி உறவு, பிரிந்த கணவர் மனைவி சேருவாங்களா, திருமணம் நடக்குமா, இந்த மாதம் ஏதாவது நிச்சயிக்கப்படுமா, இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏதாவது உண்டாகுதா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசி அதிபதியே ஏழாம் இடத்துக்கு தான் போகிறார்.
இப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி நகர்றீங்க. இப்போ என்னதான் பிரச்சனை சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையும் நீங்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி ஜூன் மாதம் ஆறாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு மீது பயணிக்க போகுது. புதன் அங்கே பலமாக இருக்கு. அப்போது வாழ்க்கை உங்களுடைய பார்வையில் உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அவங்க என்ன கண்டிஷன்ஸ் வச்சாலும், என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எப்படி இருந்தாலும் அவங்க சைடு நியாயம் இருக்குது. அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க, நம்மளுடைய வளர்ச்சிக்காக தான் சொல்கிறாங்க, எனக்காக தான் அவங்க பேசுகிறாங்க, எனக்காக தான் அவங்க நிற்கிறாங்க, எனக்காக தான் எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு மனநிலைமை உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் அவர்களுக்காக இறங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது, இறங்கி போகக்கூடிய சூழ்நிலையை சொல்லுது. இப்போ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாகுது, வாழ்க்கை துணை பலமாகறாங்க, கண்டிப்பாக பலமாகறாங்க. இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்குள்ள எல்லா இருந்த எல்லா விதமான விஷயங்களையும் பேசி தீர்த்துக்குங்க. ஈவன் டிவோர்ஸ் ஆக ஆகணும், டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய துணை கூட ரெண்டு பேரும் நேராக பார்த்து பேசி பழைய பேசிட்டாங்கன்னா போதும், ரெண்டு பேரும் சேர்ந்துடுவாங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், வரன் அமையவே இல்லை அப்படின்னா எங்கேயோ இப்போவோ போட்ட எஃபர்ட் இப்போது இந்த பக்கம் வரன் இருக்குது, போய் பாருங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு தகவல் உங்களுக்கு வரும். நல்ல தகவல் ஆறாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே அது நடந்துடும். ரொம்ப சீக்கிரமாக கட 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 நடந்துடும். அப்போது வாழ்க்கை துணை நம்மளை தேடி வருதாங்க, நம்மளும் அவங்கள தேடி போகிறோம், பொருத்தம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, பேசுவோம், ஓகே ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாக திருமணமும் முடிஞ்சிடும். இப்போது ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் திருமணத்துக்காக, இப்போ அதுக்குண்டான நல்ல செய்தி வரப்போகுது. இரண்டாவது திருமணம் அது நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு அதுக்காக முயற்சி எடுத்துக்கிறோம். நாலாம் இடத்துல சனி வந்தாச்சு. சனியினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்குது, ஆறாம் இடத்துக்கும் ராசிக்கு இருக்குது. இது இரண்டாவது திருமணத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேதுவும் வந்தாச்சு, இப்போ கொஞ்சம் தாமதப்படுத்துகிறமான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. இருந்தாலும் இந்த புதன் ரொம்ப சீக்கிரமாக கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். எப்போ புதன் கன்னிக்குள்ளே வர வர்றாரோ இரண்டாவது திருமணத்துக்கு அவர் முடிவு பண்ணிடுவார். ரொம்ப சீக்கிரமாக நடக்க அதுக்குண்டான முயற்சிகளை எஃபர்ட் இந்த காலகட்டம் போடுங்க, அது ரொம்ப முக்கியம். பாருங்க, உங்களுடைய ஐந்தாம் அதிபதி உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குழந்தைகளுடைய படிப்பு, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குழந்தைங்களுடைய படிப்பு நல்லா இருக்கும், அதில் எந்த தடுமாற்றமும் இல்லை, நல்லபடியாகவே இருக்கும். சுய சிந்தனை, மனசு தெளிவாகும், க்ளீனாக யோசிப்பாங்க. தனுசு ராசி தனுசு லக்னமே இந்த காலகட்டம் ரொம்ப தெளிவாக க்ளீனாக யோசிக்கும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுங்கிறது மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தெளிவாயிடுவீங்க. முன்னாடி இருந்த குழப்பங்கள் எல்லாம் போயிடுச்சு. தெளிவான தனுசு ராசி இப்போ பார்க்க முடியும் உறுதியாக.
சரி, ஓகே. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும், படிப்பு நல்லா இருக்குது, ஆனால் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குன்னா நாலாம் இடத்துல சனி. இப்போ நாலாம் இடத்துல சனி இருந்தால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுமே, அர்த்தராஷ்டம சனி அப்படின்னா சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது, அதே நேரத்தில் அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் ராசிக்கு இருக்குது. அப்போது உங்களை உடல் உழைப்பை அதிகப்படுத்த சொல்லுது சனி, அவ்வளோதான். இப்போ நோய் வருது அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள்ல கவனக்குறைவாக இருந்துட்டீங்க. கண்டதை சாப்பிட்றது போகிறது நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம தெய்வம் நம்ம பக்கம் தான் இருக்குது, எல்லாம் பார்த்து அந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது வாய்க்கு ருசி எல்லாமே சாப்பிட வச்சிருக்கும். சரியா எக்ஸசைஸ் இருக்காது, நல்ல உணவு பழக்க வழக்கங்கிறது, கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் போட்டு சின்ன சில நேரங்களில் வெயிட் போட்டிருக்கும். சில நபர்களுக்கு பொருளாதார ரீதியான நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். ஆறாம் இடத்துல குரு இருக்கும், நிறைய நிறைய நெருக்கடிகள் பொருளாதார ரீதியாக. பத்தில் கேது இருந்தது, தொழில் ரீதியாக நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். தொழிலெல்லாம் ரொம்ப டவுன் ஆயிருக்கும். ஸோ அந்த தொழில் ரீதியான நெருக்கடியும் மன பண ரீதியான நெருக்கடிகள்னாலையும் உடல் நோ உடல் தொந்தரவுகள் வரும். ஆனால் அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் காட்டியிருக்காது உடல் தொந்தரவுகள் இருக்கிற மாதிரி. இப்போ அது அப்படியே கொஞ்சம் அக்ரவேட் ஆகுது, வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ என்னென்னா உடம்புல இந்தந்த இடத்துலலாம் குறை இருக்குது, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத சனி ஞாபகப்படுத்தி விடுறாரு, அவ்வளோதான். சனி வந்ததுனால நோய் வரல, நீங்கள் நோய் வர்றதுக்கு காரணம் நீங்கள் தான், நம்ம தான். ஸோ அதை வெளிப்படுத்துது சனி, அவ்வளோதான் வெளிப்படுத்துது. இப்போ சிம்பிளாக இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது உணவுல சல்பர் அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்டாலே போதுமானது. சனியினுடைய பாதிப்பு எழுபது எண்பது சதவீதம் குறைஞ்சு போயிடும். உடலில் எந்த நோய் வந்தாலுமே இது சரிப்படுத்துது. ஸோ அந்த மாதிரி உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நல்லது. இது அனுபவத்தில் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க. மாத்திரை மருந்துனால குணப்படுத்த முடியாத விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டிப்ஸில் ரெடி ஆகுது. கடந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசி என்னால் பயன்படும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க, உடல் ரீதியாக ரெடியானவங்க. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யுது. இப்போ கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்துடுறீங்க. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்குது, ஆனால் சரி செய்கிற சரி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துடுறீங்க. பொறுப்புகள் அதிகரிக்குது, கொஞ்சம் கோபதாபங்களை தனுசு ராசி குறைச்சிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சூரியன் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ளே வந்துட்டார், ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சூரியனுடைய பார்வை இருக்கும். அப்போ நம்மளுக்கு எல்லா அதிகாரம் கிடைச்சிருச்சு, நம்ம எல்லாம் எல்லாமே நம்ம தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். எல்லாத்தையும் ஆளுமை செய்வோம், அந்த விஷயம் வேண்டாம். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் சரியாக இருந்தால் போதுமானது. அதே போல் மாத இறுதியில் அந்த கடைசி வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து மாதம் கடைசி வரைக்கும் யாருக்கும் டாக்குமெண்டேஷனோ இல்லை ஏதாவது பத்திரப்பதிவு இல்லை ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரி எந்த விஷயங்களும் செய்யாதீங்க. கடைசி அந்த ஒரு வாரம் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களில். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, போதுமானது.
இப்போ ஜூன் மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. குரு பார்வையோடு இருக்கிறதுனால அனைத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே நான் சொல்கிறது சுய ஜாதகப்படி கிடையாது, உங்களுடைய கோச்சார நிலைப்பாடப்படி. நீங்கள் தனுசு ராசியாக இருக்கலாம், தனுசு லக்னமாக இருக்கலாம். நான் சொல்கிறது எழுபது எண்பது சதவீதம் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை பொறுத்து பார்க்கும்போது மே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக நான் சொல்கிறது நடக்காமல் போகாது. இப்போ சின்ன நெகட்டிவாக இருக்குது, அதை சரி செய்யறதுக்கு என்ன வழிபாடு? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வரணும். ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் நடக்கணும். உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, பொருளாதார ஏற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளினுடைய நல்ல அமைப்பு, படிப்பு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சி.